ஒரே தொலைக்காட்சிகள் வரும், டைம்ஸ் now, republic, NDTV, அப்புறம் இன்னும் நியூஸ் 18, அப்படியே வரிசையாக வந்துட்டே இருக்கும் தொலைக்காட்சிகளுடைய பேரா. நேற்று கவனிங்க, பீகார் தொடர்பான வந்ததில் இது பாருங்க, டைம்ஸ் நவும் டைம்ஸ் now, இன்னொன்று வந்துட்டு என்டிடிவி. இது தவிர மற்றதெல்லாம் யாரா கொடுத்துருக்கிறதுன்னா இந்த சர்வே பண்ண கம்பெனிகளுடைய பேரில் தான் வந்துருக்குது. என்னைக்கு ஒரு ஊடகம் வந்துட்டு கார்பரேட்டோட கையில் போச்சோ, ஃபோர்த் எஸ்டேட் கிளீன். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் அப்படின்னோம்னா is masters voice. அது யாருடைய முதலாளியும் முதலாளிக்கு ஏற்ற மாதிரி அது பேசும். தேர்தலுக்கு அப்புறம் எதுக்கு பண்றாங்க எக்ஸிட் போல், அதான் முடிஞ்சு போச்சு தேர்தல் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, இவங்க பண்ற மோசடியின் மூலம் பெற்ற வெற்றியை வந்துட்டு நீங்க திடீர்னு ஒரு ஷாக் மாதிரி அது வந்துடக்கூடாது. அதனால முன்னாடியே சொல்லி வச்சு இவங்களுடைய மோசடி போன மக்களவை தேர்தலில் தான் ரொம்ப பட்டவர்த்தனம் வெளிப்பட்டு போச்சு. மோடி என்ன சொன்னாரு? 380 சீட்ஸ். இவங்கெல்லாம் வந்துட்டு 430 சீட் வரைக்கும் போட்டாங்க. ஒருத்தன் கூட 272 சீட்டு ஜெயிச்சு அங்க பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பா ஒருத்தன் கூட சொல்லலை. எல்லாம் அடி 436, 400, 380 மோடி சொல்லிட்டாரு. கடைசியில் எத்தனை இல்லை மோடி முடிஞ்சாரு? 240 முடிஞ்சாரு. அதுல 79 தொகுதி மோசடி தீர்ப்பு. மக்களையே நம்பி நிற்கக்கூடிய ஜனநாயக சக்திகளான எதிர்கட்சிகளுக்கும் மோசடியையே நம்பி கூட்டணி அமைத்துள்ள தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளுக்கும் இடையிலான போட்டி. மக்களுக்கு ஏதாவது செய்யக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா 10,000 ரூபாய் கடைசி நேரத்தில் போடுவாங்களா வங்கி கணக்குல? மோடிஜி மோடிஜி மோடி மோடி அப்படின்றாங்களே, இது எல்லாமே என்ன அப்படின்னீங்கன்னா அந்த பிரம்மாண்டமா காட்டி மோசடியை மறைக்கிற வேலை தானே தவிர வேற எதுவும் இல்லை. இப்ப நேத்தெல்லாம் பாருங்க, எந்த பாரதிய ஜனதாக்காரன் எதுவும் வெளில வந்துலாம் சொல்லல. ஹா, எக்ஸிட் போல் சொல்லி விட்டது, கட்டியம் கூறி விட்டது, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்ட்டு இங்க இருக்கிற நயினார் நாகேந்திரன் கூட சொல்லல. ஏய் பொத்திக்கிட்டு உட்காரு, ஏற்கனவே மக்களவையில் வாங்கணும்ல அட்டி முதுகெலும்பு பிரிஞ்சு போச்சுல்ல, அந்த மாதிரி ஏதாவது அங்கேருந்து உடப்போகிற பாட்னாலே, அதனால சைலண்டா யாரும் ஓப்பன் பண்ணல. எல்லாம் கம்பெனிங்க வந்துட்டு கொடுத்தாங்க, அதையும் போட்டாங்க, போட்டுட்டு அப்படியே சைலண்டா விட்டாங்க. இவிஎம் ஃப்ராடு, தேர்தல் ஆணையம் ஃப்ராடு, வாக்கு எண்ணிக்கையில போட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஃப்ராடு, வாக்காளருடைய சேர்க்கையில ஃப்ராடு, வாக்காளருடைய நீக்கத்துல ஃப்ராடு, பர்சன்டேஜ் ஆஃப் போலிங்ல ஃப்ராடு, இதையெல்லாம் தாண்டி நான் என்னத்தை கணிக்கிறது?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், நீங்க தொடர்ந்து பீகாரினுடைய எலெக்ஷனுடைய போலை வச்சு நீங்க பல விஷயங்கள் சொன்னீங்க. அதுக்கு முன்னாடியே இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இது வந்து நிச்சயமா மக்களோட எழுச்சி இருக்கு, 70% ஆஃப் பீப்புள் வந்து ஆட்சி மாற்றத்துக்கு தயாராயிட்டாங்க. ஸோ இவங்களுடைய 5-10% மால் பிராக்டிஸ் தான் எடுபடாதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
பட் ஆனால் நேற்று எக்ஸிட் போல் நேர் மாத்தமா எல்லா எக்ஸிட் போலுமே வந்து பிஜேபி 140ல இருந்து 160 170 வரைக்கும் போயிடும், மேக்சிமம் 100 தொடுறதே பெரிய கஷ்டம்ன்ற மாதிரி சொல்றாங்க ஆப்போசிஷன் பார்ட்டி.
ஆமாம் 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 ஆமாம்
இது எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம். இப்போ அந்த எக்ஸிட் போல் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த எக்ஸிட் போல் வந்துட்டு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்கிறேன் மக்களே, அதில் என்ன சொல்கிறாங்கன்றது அப்புறம் ஒரு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரே தொலைக்காட்சிகள் வரும், டைம்ஸ் now, republic, NDTV, அப்புறம் இன்னும் நியூஸ் 18, அப்படியே வரிசையாக வந்துகிட்டே இருக்கும் தொலைக்காட்சிகளுடைய பேரா. நேற்று கவனிங்க, பீகார் தொடர்பான வந்ததில் இது பாருங்க, டைம்ஸ் நவும் டைம்ஸ் now, இன்னொன்று வந்துட்டு என்டிடிவி, இது தவிர மற்றதெல்லாம் யாரை கொடுத்துருக்கிறதுனா இந்த சர்வே பண்ண கம்பெனிகளுடைய பேரில் தான் வந்துருக்குது. எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Matrix, People Insight, People's Pulse, இப்படி தான் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஜேவிசி.
ஜேவிசி இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன் முன்னாடி வர்றதுக்கு பயமா? அதான் பிஜேபி தான் வெற்றி கொடி நாட்டி பட்டொலி வீசி பறக்குது இல்லை, அப்புறம் எல்லாரும் வர வேண்டியதானே உள்ள. இதுலேருந்து புரிஞ்சுக்கங்க. அப்போ என்னங்க, அப்போ என்டிடிவி மட்டும் நாங்கள் பேர், என்டிடிவி என்னைக்கே பிஜேபி கைக்கு போயிடுச்சு தெரியுங்களா? அதனால் என்டிடிவியும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனி தான் இன்னைக்கு. அவர் தான் இன்னைக்கு பயங்கரமாக குரல்லாம் விட்டுறாரு. என்னைக்கு ஒரு ஊடகம் வந்துட்டு கார்பரேட்டோட கையில் போச்சோ, ஃபோர்த் எஸ்டேட் கிளீன். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் அப்படின்னோம்னா is masters voice. அது யாருடைய முதலாளியோ முதலாளிக்கு ஏற்ற மாதிரி அது பேசும். HMV S masters voice. அதனால் நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த இதெல்லாம் இதுதான் இங்கே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த என்டிடிவி பார்த்தீங்கன்னா 133 முதல் 148, டைம்ஸ் now 135 முதல் 140, இப்படியே வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ஒரு ப்ரொஜெக்ஷனுங்க. நான் வந்துட்டு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடாலஜி படித்தவன். கடுமையான சோதனைகளுக்கிடையே எங்கள் கிளாஸில் வந்துட்டு நாங்கள் 2 பேர் தான் வெற்றி பெற்றோம். நானும் ஒரு பொண்ணும் தான் டிகிரியில். அதில் நான் வந்துட்டு அதிகமான மார்க் வாங்கினேன். எவ்வளோ? 60க்கு 25, 21 மார்க் எடுத்தால் பாஸ், நான் 25 வாங்கினேன். ஏன்னா சிலபஸே மாற்றி எடுத்தால் தான் எங்களை உட்கார வச்சிட்டாங்க. நான் முடித்தோம். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, statistical methodology is such a subject. அதில் வந்துட்டு நீங்கள் என்ன அப்படின்னம்னா அதில் எடுக்கக்கூடிய தரவுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ பீகாரில் வந்துட்டு 7 கோடியே 42 லட்சம் பேர் வாக்காளர்கள். அதில் வந்துட்டு சற்று இப்போ 66% பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. 7 6 42, 4 6 24, 7 6 40, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 4.75 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. 4.75 கோடி பேரில் நீங்கள் சரியான முடிவுக்கு வரணும் அப்படின்னம்னா, குறைஞ்சது சரியான டேட்டா செலெக்ஷன் வச்சிங்க அப்படின்னம்னா 40,000 டேட்டா குறைஞ்சபட்சம் எடுக்கணும். நான் இப்போ தேர்தல் நேற்று எப்போ முடியுது? அது 6 மணிக்கே முடியுது. இவங்க எத்தனை மணிக்கு வராங்க? 6 மணிக்கே வந்துடுறாங்க ஆன் ஏர்.
சரிதானா? அப்போ இவங்க எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னோம்னா இப்படிதான் ஒரு ஃபோன் போட்டு அவங்களே சொன்னாங்க. ஒரு ஃபோன் போட்டு அந்த CVR from NDTV, please tell me to whom you voted அப்படின்னு அந்த மாதிரி கேட்டு தகுத்த டேட்டாஸ் தான் அந்த மாதிரி. இதில் வந்துட்டு இவங்களுக்கு வருமா முதல்ல? நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்ற புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு விடயத்தை நான் சொல்லியிருப்பேன். அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விடயமா இருக்கும். அதாவது பாஜகவினுடைய அந்த வெற்றியின் பங்காளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு சாப்டர் இருக்கும். பாஜக பெற்ற மலிவான வெற்றியின் பங்காளிகள் அப்படின்னு போட்டிருப்பேன். இவங்கெல்லாம் அவங்களுடைய பங்காளிங்க. யாரு? இந்த ஊடகங்கள் எல்லாம் அவங்க எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற விடயத்தெல்லாம் நான் இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பேன். ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருப்பேன். ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் ஆதாரத்தோடய நான் எழுதுறேன். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, முதல்ல தேர்தலுக்கு முன்னாடி பண்றது கருத்துருவாக்கம், தேர்தலுக்கு அப்புறம் எதுக்கு பண்றாங்க எக்ஸிட் போல், அதான் முடிஞ்சு போச்சு தேர்தல் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, இவங்க பண்ற மோசடியின் மூலம் பெற்ற வெற்றியை வந்துட்டு நீங்க திடீர்னு ஒரு ஷாக் மாதிரி அது வந்துடக்கூடாது. அதனால முன்னாடியே சொல்லி வச்சிரு. இப்போ புரியுதுங்களா நான் சொல்றது? புரியுதுங்களா? அதாவது சில நேரங்களில் நம்ம வீட்டில் ஒரு முக்கியமான, பொதுவாக ஒருத்தர் இறந்து போயிட்டார், முக்கியமானவர், அது தாங்க முடியாதுன்னா நம்ம வந்துட்டு அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவோம். ஒருவேளை அவங்களை கூப்பிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக மனசை தேர்த்திக்கிட்டு அப்படியே சோகமாக இருப்போம். நீ ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்போம். கேட்கறது அந்த மாதிரி மனசை ரெடி பண்ணுறது, ஒரு துக்கத்தை தாங்குற மாதிரி. அதே மாதிரி பாஜக வெற்றின்ற துக்கத்தை தாங்கிறதுக்கு நம்மளெல்லாம் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதாங்க எக்ஸிட் போலே. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்களுடைய மோசடி போன மக்களவை தேர்தலில் தான் ரொம்ப பட்டவர்த்தனம் வெளிப்பட்டு போச்சு. மோடி என்ன சொன்னாரு? 380 சீட்ஸ். இவங்கெல்லாம் வந்துட்டு 430 சீட் வரைக்கும் போட்டாங்க. ஒருத்தன் கூட 272 சீட்டு ஜெயிச்சு அங்க பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பா ஒருத்தன் கூட சொல்லலை. எல்லாம் அடி 436, 400, 380 மோடி சொல்லிட்டாரு. கடைசியில் எத்தனை இல்லை மோடி முடிஞ்சாரு? 240 முடிஞ்சாரு. அதுல 79 தொகுதி மோசடி தீர்ப்பு. அதையும் நம்ம சரியா பண்ணியிருந்தோம் அப்படின்னோம்னா அவங்க 162, காங்கிரஸ் 313, காங்கிரஸ் கூட்டணி டுகெதர். இதுதான். அப்போ இந்த எக்ஸிட் போலுடைய நோக்கம் என்னன்னா, அவர்களுக்கு நோக்கம் இப்போ பீகார் தேர்தல் என்ன நடக்குது, எஸ்ஐஆர்னு பண்ணி எவ்வளோ பேரை நீக்கி இருக்கிறாங்க. எவ்வளோ பேரை நீக்கின வர நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ பேர் சேர்த்து வர தெரியுமா? ரெண்டாவது நீதிமன்றத்துக்கு போய் நம்ம சொல்லி போராடி, நம்ம வழக்கறிஞர்கள்லாம் போராடி மறுபடியும் வந்துட்டு அதை மாற்றி போட சொன்னாங்க. சொன்னதுல 21,53,000 பேர் மறுபடியும் சேர்ந்தாங்க.
அதுக்கப்புறமும் நீக்கப்பட்டவங்க 3,66,000 பேர். ஆக மொத்தம் 47 லட்சம் பேர் நீக்கப்பட்டவங்க. இது நம்மளுக்கு தெரியுது. சேர்க்கப்பட்டவங்க எவ்வளவு பேருன்னு யாருக்கா தெரியுமா? இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் எப்படி சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்கிறாருல. இப்ப சேர்த்த டேட்டா அங்கெல்லாம் சொன்னார்ல, கர்நாடகாவுக்கு சொன்னாரு, ஹரியானாவுக்கு சொன்னாரு, எல்லாம் சேர்த்த டேட்டா. இங்க அந்த டேட்டா கிடைச்சதா நம்மளுக்கு? இல்ல. அப்ப இந்த சேர்த்த டேட்டாவும் இந்த கழிச்ச டேட்டாவும் இதையும் தாண்டி மக்களினுடைய எழுச்சி டேட்டா போட்ட ஓட்டு இருக்குது தெரியுங்களா? இதற்கிடையே தான் இங்க காம்படிஷன். அதாவது மக்களையே நம்பி நிற்கக்கூடிய ஜனநாயக சக்திகளான எதிர்கட்சிகளுக்கும் மோசடியையே நம்பி கூட்டணி அமைத்துள்ள தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளுக்கும் இடையிலான போட்டி. ஐயா ரொம்ப நல்லா எஸ்கேப் ஆகுறீங்க ஐயா நீங்க. அப்படியே அழகா எடுத்துட்டு வந்துட்டு நாளன்னைக்கு தோல்வி வரும் வெள்ளிக்கிழமை, அதை நீங்க போய் பூசி மூடி வருவீங்க. இல்லை மக்களே, நான் எதுவுமே பூசி மூடவே மாட்டேன், அப்படியே போட்டு உடைப்பேன். ஜாதகமே அப்படிதான் இருக்குது. அது ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, இவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னோம்னா ஜெயிக்கணும். மக்களுக்கு ஏதாவது செய்யக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா 10,000 ரூபாய் கடைசி நேரத்தில் போடுவாங்களா வங்கி கணக்குல? மோடிஜி மோடிஜி மோடி மோடி அப்படின்றாங்களே, இது எல்லாமே என்ன அப்படின்னீங்கன்னா அந்த பிரம்மாண்டமா காட்டி மோசடியை மறைக்கிற வேலை தானே தவிர வேற எதுவுமே இல்லை. நேரடியா அதான் ராகுல் காந்தி நல்லா சொன்னார், நேரடியா நீங்க சரியா தேர்தல் நடந்துச்சுன்னோம்னா எங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாதுன்னு. அவ்வளவுதான். மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்கு பாருங்க. இப்ப நேற்று கூட தேஜஸ்வி பிரசாத் யாதவ் அவர் என்ன சொல்றாருன்னா, சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, மாற்றம் நிச்சயம். இங்கே கூட தமிழ் தொலைக்காட்சிகள் பலவும் வந்துட்டு இதுவரை இல்லாத வாக்குப்பதிவு, ஏன்னா 1951 இதுவரை இல்லாத 69.9% ரெண்டாவது கட்ட வாக்குப்பதிவு. இதுலயும் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் ஹைக் பண்ணி விளையாடுவாங்கன்னு வச்சுங்க, இருக்கட்டும். நான் சொன்னது என்னன்னா, 70 விழுக்காடு வாக்காளர்களுடைய எழுச்சி பாஜக நிதிஷ்குமார் கூட்டணிக்கு எதிராக, அவ்வளவுதான். இப்ப இந்த 70% மக்களினுடைய எழுச்சியா அந்த மோசடியா அப்படின்னு பார்க்கணும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மக்களே, நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, அதனால நான் சொல்ல வரேன். பொதுவா ஆண்களுக்கும் பெண்களுக்குமான வேறுபாடு வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது 1000 ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் அப்படின்ற ஒரு டேட்டா வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு 10% குறைஞ்சிருக்குது பீகார்ல.
907 இருந்துட்டு 897 குறைஞ்சிருக்குது. அதாவது இது எப்படி டேர்ம்ஸ் ஆஃப் ஓட்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவின் போது 1,97,00,000 ஆண் வாக்காளர்கள், ஆனா 1,75,00,000 பெண் வாக்காளர்கள். 22 லட்சம் இங்க டிஃபரன்ஸ். எங்க ரெண்டாவது கட்ட வாக்கு, முதல் கட்ட வாக்குப்பதிவில், ரெண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் 195, 175, 20 லட்சம். 1,95,00,000, 1,75,00,000. இவ்வளவு பெரிய வித்தியாசம் நீங்க பார்க்கவே முடியாது. ஆனாலும் மக்கள், பெண்கள் நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா பெண்கள் வாக்குகளை தான் நிறைய நீக்கி இருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா நான் சொல்றது? புரியுதுங்களா? பெண்களுக்கும் ஆண்களுக்குமான வித்தியாசம் இவ்வளவு இருக்காது, புரியுதுங்களா? ஆனா பெண்கள் நிறைய ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதுதான் பாரதிய ஜனதாக்காரனுக்கு புளிய கரைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்குது. இப்ப நேத்தெல்லாம் பாருங்க, எந்த பாரதிய ஜனதாக்காரனும் எதுவும் வெளில வந்துலாம் சொல்லல. ஹா, எக்ஸிட் போல் சொல்லி விட்டது, கட்டியம் கூறி விட்டது, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்ட்டு இங்க இருக்கிற நயினார் நாகேந்திரன் கூட சொல்லல. ஏய் பொத்திக்கிட்டு உட்காரு, ஏற்கனவே மக்களவையில் வாங்கணும்ல அட்டி, முதுகெலும்பு பிரிஞ்சு போச்சுல்ல, அந்த மாதிரி ஏதாவது அங்கேருந்து விட போகிற பாட்னாலே, அதனால சைலண்டா யாரும் ஓப்பன் பண்ணல. எல்லாம் கம்பெனிங்க வந்துட்டு கொடுத்தாங்க, அதையும் போட்டாங்க, போட்டுட்டு அப்படியே சைலண்டா விட்டாங்க. இதுதான் மக்களே. சரி ஐயா, உங்களுடைய கணிப்புல என்ன? அதெல்லாம் கிடையாது, நான் என்னைக்குமே கணிக்கிறது கிடையாது. இவிஎம் ஃப்ராடு, தேர்தல் ஆணையம் ஃப்ராடு, வாக்கு எண்ணிக்கையில போட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஃப்ராடு, வாக்காளருடைய சேர்க்கையில ஃப்ராடு, வாக்காளருடைய நீக்கத்துல ஃப்ராடு, பர்சன்டேஜ் ஆஃப் போலிங்ல ஃப்ராடு, இதையெல்லாம் தாண்டி நான் என்னத்தை கணிக்கிறது? எல்லாம் சரியா இருந்ததுன்னா பொட்டுன்னு சொல்லிட்டு போவேன். 2004 நான் சொன்னேன், ஒரே ஒரு தொகுதியில் கூட அதிமுக ஜெயிக்காது அப்படின்னு. மக்களவை தேர்தல் 2004 நடந்துச்சுல, அப்போ ரொம்ப நல்லா கணிப்பேன் நான். ஒரே தடவை மதுரைக்கு போனோம், சிவகங்கை போனோம், கொடைக்கானல் போவோம், வந்துட்டோம், அவ்வளோதான். நானும் மனைவி மகன் 3 பேரும் வந்துட்டு நேரம் சொன்ன, ஒரு இடத்துல கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு. அண்ணன் இங்கே மேயராக இருந்த அண்ணன் இருக்காரு, ரொம்ப க்ளோஸ் எனக்கு. ஐனதா நாங்கள் 14 இடத்துல ஜெயிக்க மாட்டோம். இல்லைண்ணே, இது உங்கள் தேர்தலே இல்லை, அதனால விட்டுட்டு நீங்கள் முதல்ல ஓடி வந்துருங்க சென்னைக்கு அப்படின்னு. ஏன் அப்படின்னாரு. இது ஜெயலலிதாவுக்கு மக்கள் கொடுக்குற ஒத்த, அதனால நீங்கள் ஒன்றும் தாங்க மாட்டீங்க, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் இந்த 7 தொகுதியாக ஜெயிப்போம்னு. பெரிய குளத்துல தினகரன் நிற்கிறார், அவர் தோப்பாரு பாக்குறீங்களா அப்படின்னு. என்ன இப்படிலாம் சொல்றாரு? காத்தால 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்குது, 8:45 எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அதாவது அவர் லீட்ல இருந்தாருன்னா நீங்க ஃபோன் பண்ணுங்க, அவர் ஃபெயிலியர் ஆயிட்டாருன்னா நான் ஃபோன் பண்றேன். கடைசியில் அண்ணன் ஃபோனே பண்ணலை. ஏன்னா 8:20க்கு வந்துட்டு தினகரன் போட்டுக்கிட்டாரு, முடிஞ்சு போச்சு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இத்தனைக்கு நான் 4 பேர்கிட்ட தான் பேசுனேன்.
ஒரு களத்தில் ஒரு போட்டு ஓட்டுறவன், ஒரு கார் டிரைவரு, ஒரு லாட்ஜில் இருக்கிறவன், அப்புறம் கோயிலாண்ட பார்த்தவன், 4 பேர் இருக்கிறவன். நான் 39 தொகுதியை நான் கணிச்சிட்டேன். எப்படி? இதுதான் மக்களினுடைய கருத்தை சரியாக வாங்கணும். நம்ம வந்துட்டு இதுக்காக கேட்குறோம், முடிவுகளை தெரிஞ்சுக்கிட்டு பேசுறதை கேட்குறோம் அப்படின்றத அவனுக்கு தெரியக்கூடாது. கூட பேசுகிறேன், அவங்க கிட்ட இந்த ஆட்சி எப்படி இம்ப்ரெஸ் ஆயிருக்கு. போட்டுக்கார சொல்கிறேன், இன்னொரு முறை இந்த அம்மா வந்தாங்கன்னா என் போட்டு என்னதில்லை. அப்போ அந்த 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 இம்பேக்ட் தான் இது, புரியுதுங்களா? அப்புறம் 2006 மறுபடியும் ஜெயலலிதா தோத்தாங்க, ஆட்சி மாறிச்சு. அது மைனாரிட்டி கவர்மெண்ட்டே ஏதோ ஒன்று கலைஞர் தலைமையில் அடுத்த ஆட்சி வந்துச்சு. எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாம் சரியாக இருந்ததுன்னா நம்ம கணிக்கலாம். 6 ஃப்ராடு பண்ணிட்டு நீ வந்துட்டு கணினா என்ன பண்ணுறது? அவனோட ஜனநாயகத்தினுடைய சாலையை ஒரு ஊரான் எந்த இஷ்டம் வந்துட்டு சாரியை விட்டு காப்பாத்துறது?
சார், இந்த எக்ஸிட் போல் சம்பந்தம்
வெயிட் பண்ணுங்க, நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, பாருங்க. அதனால தான் நான் எடுத்து ஆரம்பிக்கும் போதே டிவிங்கெல்லாம் தங்களுடைய பேரை சொல்லாத கம்பெனிகளுடைய பேரில் வந்துட்டு இது வருது அப்படின்னோம்னா அப்போது இது வந்துட்டு திட்டவட்டமான கருத்துருவாக்கம், அதான் முக்கியம். சொல்லுங்க.
இல்ல, எக்ஸிட் போல் சம்பந்தமான சில கேள்விகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னது போல வரலாற்றே இல்லாத அளவுக்கு பெண்களுடைய வாக்குகள் இதுல இந்த வாட்டி போல் ஆயிருக்கு.
ஆமாம்,
அது எதை உணர்த்துது அப்படின்னா, குறிப்பா இந்த போலிங்க்கு ஒரு 4 டேஸ் பிஃபோர் தான் இந்த ₹10,000 வந்து அவங்களோட அக்கௌண்ட்ல வந்து விழுந்திருக்கு. இதுக்காக தான் மக்கள் வந்து சாரசாரியா பெண்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிற ஒரு கால்குலேஷன் சொல்லப்படுது.
அப்படிதான் மராட்டியத்துக்கும் சொன்னாங்கங்க. நாங்கள் அந்த பெண்களுக்கு ஓட்டு போட்டோம், அதனால தான் விழுந்துச்சு. தேர்தல் 7வது கட்ட தேர்தல், மக்களவைத் தேர்தல் 7ஆம் கட்ட தேர்தலில் மோடியினுடைய வாரணாசி வந்துச்சு. அந்த 7ஆம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த 2000 ரூபா போட்டு விட்டாங்க விவசாயிகளுக்கெல்லாம். ஆனால் மோடி தோத்தாரு தெரியுங்களா வாரணாசியில்? முதல் 4 ரவுண்ட்லேயே அவர் 14,000 ஓட்டு பின்னுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் எந்த செய்தியும் இல்லை. அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்தா மோடி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னாங்க. இதுதான் அவரும் நம்ம அடுத்த தேர்தலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாரணாசியில் என்ன நடந்ததுன்றதெல்லாம் வரும். இப்போ இதே தான் பண்ணாங்க. பெண்கள்லாம் போட்டாங்க, நாங்கள் சொன்ன வாக்குறுதி ஏற்றுக்கிட்டாங்க, 90 லட்சம் 95 லட்சம் பெண்களும் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகரன்லாம் பீத்திட்டு தெரிஞ்சான். ராகுல் காந்தி எடுத்து சொன்னார், 96 லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்ப்பு. இதுதான் மராட்டிய தேர்தலுடைய முடிவு. எவ்வளவு? 96 லட்சம் போலி வாக்காளர்கள். இப்போ குஜராத்தில் எவ்வளோ பேர் சேர்த்துருக்குறாங்க? சரி. ஸோ இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். 10,000 கொடுக்கலாம், இப்போ தானே கொடுக்குறான், என்னோட யோகியதை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு மக்கள் நேரம் மாற்றி ஓட்டு போடுவாங்க. ஏன்னா 10,000 வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு 5 வருஷத்தை கடத்த முடியாது. அவங்களுக்கு நல்லா தெரியும் அதில் மக்களுக்கு, பெண்களுக்கு. அதனால் பெண்கள் ஆவேசமாக வந்து வாக்களித்தார்கள் என்பதுதான் உண்மை.
10,000 கொடுத்துட்டாரு, அதனால மோட்டுக்கு ஓட்டு போட்டுருவோம், போட மாட்டாங்க.
இந்த எக்ஸிட் போல் சம்பந்தமான உங்களோட பார்வையை வச்சிங்க. நான் கடந்த மக்களவை தேர்தலோட நீங்க ஒப்பிட்டு சொன்னீங்க. மக்களவை தேர்தலில் பாருங்களேன், 400 சொன்னாங்க, 430 சொன்னாங்க, 380 சொன்னாங்க. மோடி சொன்னதோட அப்படியே ஒப்பிட்டு பார்த்தோம்னா கரெக்டா இருந்துச்சு, பாத்தீங்களா கோடி மீடியாஸ் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு விமர்சனத்தை முன் வச்சீங்க. பட் ஆனா ராகுல் காந்தி அப்ப எக்ஸ்போஸ் பண்ணாரு, இது வந்து அப்பட்டமா ஷேர் மார்க்கெட்டை வந்து பீக்கில் கொண்டு போறதுக்கு தான் இப்படி ஒரு அது ஒரு ஊழல்னு வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை பொதுவெளியில வச்சாரு. பட் ஆனா இதுல வந்து அப்படி சொல்லி என்ன அவங்களுக்கு ஆதாயம் வந்துட போகுது? இதுல ஏதாவது ஊழல் பண்ண முடியுமா?
எல்லாரும் இப்படிதான் கேட்குறாங்க.
இல்லையா?
பீகார் ஜெயிச்சுட்டா பீகாரில் சொல்லி பீகாரினுடைய இது என்னன்னா இந்தியாவுடைய ரெண்டாவது பெரிய மாநிலம். நாளைக்கு தொகுதி மறு வரையறை செஞ்ச உடனே ரீஆர்கனைசேஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூன்சிஸ் அது வந்துட்டு 40 49 ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையே இன்னும் நான் மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை 880 குறை அதிகரிச்சாங்கன்னா அது வந்துட்டு 70 தொகுதி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இது ஒரு 70, அங்கே ஒரு 143 48 வரும் உத்தரப்பிரதேசத்துக்கு.
உத்தரப்பிரதேசத்துல
அதான் அவங்க கணக்கு போடுறாங்க. நல்லா கவனிங்க. பீகார் அப்படின்றது அவங்க என்ன பண்றாங்க, இந்தி பெல்ட் எங்களுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா பிஜேபி. அந்த இந்தி பெல்ட்டில் இங்கே அடி விழுந்துச்சு அப்படின்னா மேட்டர் முடிஞ்சு போச்சு. அடுத்தபடி அவங்களால ஊப்பில தாங்க முடியாது. அதனால தான் இது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதுக்காக எத்தனை முறை வந்துருக்காரு பாருங்க மோடி, அமித்ஷா எவ்வளோ வேலை செஞ்சாங்க பாருங்க அங்கே. இது அனைத்தும் என்னன்னா பீகாரினுடைய சிக்னிஃபிகன்ஸ் வந்து அவங்களுடைய பிளான்ல. பீகாரில் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா 29 குறிச்சு வச்சுக்கோங்க, மொத்த நாட்டையும் ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆட்சி முடிச்சு தூக்கி மூடிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. பீகாரில் தோத்தாங்கன்னா எல்லாம் காலி, 29க்குள்ள பாரதிய ஜனதா இருக்காரு. அப்புறம்
29 தான், அதாவது இந்த வரக்கூடிய பீகார் எலெக்ஷன் தான் தலையெழுத்து தீர்மானிக்க போகுதுங்கிற மாதிரி ரொம்ப அறுதிட்டு உறுதிப்பட நீங்க மக்கள் மத்தியில தெரிவிக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நிறைவான உங்களோட கருத்தை பதிவு செய்யுங்க. இன்னும் வெள்ளிக்கிழமை ரொம்ப வெகு தூரம்லாம் இல்லை, ஒரு நாள் தான் வந்து நம்ம கடக்க போறோம்.
நாளன்னைக்கு நாளன்னைக்கு ஆமாம்
நாளன்னைக்கு வரப்போகுது. ஸோ மக்களுடைய எண்ணத்தை நீங்களும் ஒரு பக்கம் சொல்லிட்டே இருக்கீங்க உங்க அனாலிசிஸை. நிச்சயமா இது மக்கள் எழுச்சி இருக்கு, மக்கள் மாற்றத்துக்கு தயாரா இருக்காங்கன்னு சொல்லி. பட் ஆனால் இவ்வளோ மால் ப்ராக்டிஸுக்கும் மத்தியிலையும் மக்கள் எழுச்சி பெருவாரியாக இருக்கும் பொழுது இவைகள் எல்லாம் விடுபடாதுங்கிற உங்களுடைய அனாலிசிஸ் சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைவா எப்படி கணிக்கிறீங்க இந்த தேர்தல்?
70% மக்களுடைய எழுச்சி தாங்க நான் பேசுறதுக்கான எல்லா அடிப்படையும். பீகாரில் இருக்கக்கூடிய மக்களில் 70% மக்கள் வந்துட்டு இந்த ஆட்சிக்கு எதிராக, இந்த பொய்மைக்கு எதிராக, இந்த மோசடிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து விட்டார்கள். அதுதான் அது மட்டும்தான் நம்மளுடைய எலெக்ஷன், நம்மளுடைய ஒட்டுமொத்த மதிப்பீட்டுக்கான அடிப்படை அதுதான். அப்போ இதை தாண்டி 30% ஆதரவு உள்ள மோடி நிதிஷ்குமார் கூட்டணியும் அந்த ஆதிக்கவாதிகளும் மாத்திருவாங்க அப்படின்னோம்னா அவங்க எவ்வளோ பெரிய திருட்டுத்தனத்தை செஞ்சிருக்கணுன்றதை நீங்கள் பாருங்க. அதான் ரொம்ப முக்கியம்.
ஸோ இதைத்தான் அந்த முடிவுகள் வந்துட்டு காட்ட போகுது. அதுக்கப்புறம் தான் பிரளயமே. தோத்துட்டா கூட பரவாயில்ல, பாரதிய ஜனதாக்கு வேற ஒரு வழி இருக்குது, அரசியலில் நீடிக்கலாம். ஆனால் ஏமாத்தி ஜெயிச்சிட்டானுங்க, அது அவங்களுடைய முடிவை வேற மாதிரி தீர்மானிக்கும். பொறுத்திருக்க நடக்கும்.
எல்லாரும் காங்கிரஸ் போட்டு திட்டுறாங்க, நீங்க தான் வந்து ஒழுங்கா பணி செய்யல, காங்கிரஸால தான் ஆர்ஜேடிக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு சுமையா இருந்திருக்கு.
இல்லை, காங்கிரஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ராகுல் மாதிரி பணி செய்வாங்க, பிரியங்கா மாதிரி பணி செய்வாங்க, இங்கே இருக்கிற சசிகுமார் செந்தில் மாதிரி பணி செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் இங்கே எதிர்பார்க்க முடியாது. காங்கிரஸ் வந்துட்டு ஒரு ஒரு பண்ணையார் கட்சி. அது அது விஜய் மாதிரி, அது பண்ணையார் கட்சி. ராகுல் வந்து அதுக்கு ஃபோக்கஸே மாத்துறாரு. ராஜீவ் அழித்த காங்கிரஸை ராகுல் உயிர்ப்பித்திருக்கிறார். இதான் உண்மை. எல்லாம் இருக்கிறவங்கலாம் என்ன பேசுவாங்க, என்ன பண்ணிட்டாங்க இவங்கெல்லாம்? நாமெல்லாம் வந்துட்டு இவிஎம் பேசும்போது என்ன பண்ணிட்டாங்க இங்க? கோபண்ணா அண்ணன் மட்டும் வந்துட்டு வந்தார். ஸோ தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டே இருக்கிறீங்க, அவர் தான் படிச்சார். வேறு எந்த காங்கிரஸ்காரன் வந்தா? நான் எல்லாரும் தான் பார்த்தேன், வரவே இல்லையே. ஸோ ராகுலே போராடணும், ராகுலே புடுங்கணும், ராகுலே குத்தணும், ராகுலே சமைக்கணும், ராகுலே பரிமாறணும். இவங்க தின்னுட்டு காங்கிரஸ் அப்படின்வாங்க. காங்கிரஸ்காரன் எதையும் பற்றி பேச யோக்கியதில்லை.
நிச்சயமா சார், இந்த எக்ஸிட் போல் சம்பந்தமாகவும் பீகாரினுடைய களம் சம்பந்தமாகவும் உங்களுடைய தெளிவான அனலைசிஸ் எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.